வணக்கம் ரகு சார். சார், நான் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. பட் நான் சொல்கிற சில நானோ இல்லை என்னை மாதிரி ஆளுங்க சொல்கிற விஷயங்கள் உங்களுடைய உயர் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அனுபவமாக இருக்கும் அப்படிங்கிறக்காக நான் சொல்கிறேங்க சார். என்னுடைய சந்தோஷத்தை தான் பகிர்றதுக்கு நான் அதை வந்து பேசுகிறேங்க சார். நான் கடைசியாக பேசியிருந்தப்ப அதிகமான மன அழுத்தத்தில் இருந்தேன் அப்படின்னு நான் உங்களுக்கே தெரியும். அன்றைக்கி எனக்கு உடம்பு கூட முடியாமல் போனது. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு ஒரு விஷயம், ஒரு சம்பவம் நடந்தது. அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்காக இந்த ஆடியோ போடுறேன் சார். நான் வந்துட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி மாலை பொழுதில் நான் வந்துட்டு எப்பயும் போகிற சிவன் கோயிலுக்கு நான் போகிறேன். நான் எல்லா செவ்வாயும் வெள்ளியும் வந்துட்டு நாகம்மன் வழிபாடும் பண்ணுறது வழக்கம். ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு நான் எப்பயுமே அவர் இருக்கும் போதுல இருந்து நான் அந்த கோயிலுக்கு தான் நான் வருஷக்கணக்காக நான் போயிட்டுருக்கிறேன். அப்போ இன்றைக்கும் செவ்வாய்க்கிழமை அந்த கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். அப்போ போயிட்டு விளக்கு அந்த கோயிலை விளக்கு வச்சுட்டு புதுசாக ஒரு கோயிலுக்காக போயிட்டு அங்கே பக்கத்தில் நான் பெட்ரோல் போட போகணும். நான் போகிற வழியில் பெட்ரோல் பங்க் இருக்குது. நான் அங்கே அதை பெட்ரோல் போட, அங்கே பெட்ரோலும் யூஸ்வலாக அங்கே தான் நான் போடுவேன். ஸோ நான் அந்த பக்கம் போகிறேங்க சார். போகும்போது கீழே வந்துட்டு பூ இருக்குது, மல்லிகைப்பூ இருக்குது. அந்த பூ வந்துட்டு யாரோ வச்சு கீழே விழுந்திருந்தா நம்மளுக்கு தெரியும். அது வந்துட்டு யாரோ வச்சு அது கீழே விழுந்திருந்தா அப்படியே ரோட்டில் இருக்கும். இது வந்துட்டு ஒரு பாலித்தீன் கேரி பேக்கில் பூ வச்சு அந்த பூ வந்துட்டு கட்டி இருக்குது, கவர் போட்டு முடிச்சு வச்சுருக்குறாங்க. ஸோ அந்த பூ பார்க்கும்போதே என்னுடைய உள்ளுணர்வு சொல்லிச்சு, நான் எப்பயும் அந்த மாதிரி எடுக்க மாட்டேன். அதை பார்க்கும்போது அந்த பூ வந்து நான் போகிற வழியில், அந்த பெட்ரோல் பங்க் போகிற வழியில் அந்த பூ இருக்குது. ஓகே, இந்த பூ வந்துட்டு ஏதோ இங்கே இருக்குது, இது எடுக்கலாமா வேண்டாங்கும் போது ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கிச்சு. ஓகே, இந்த பூவை நம்ம எடுத்துக்குவோம், ஆனால் நம்ம தான் இப்போ இந்த நிலமையில இருக்கிறோம், நம்ம பூ வைக்கக்கூடாது, என்ன பண்ண முடியும், நம்ம போகிற வழியில் இருக்கிற கருப்பசாமி கோயிலுக்கு போகிறோம் இல்லையா, அங்கே அந்த சாமிக்கிட்ட இந்த பூவை வச்சுட்டு நம்ம விளக்கு வச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு அந்த பூவை எடுத்துட்டு, ஏன்னா அந்த பூ வந்து நல்லா தெரியுது, யாருமே வைக்காத பூவு, எங்கேயோ எடுத்துகிட்டு போகிறாங்க, அது போகிற வழியில் விழுந்திருக்குங்கிறது தெரிஞ்சதுனால அதை நான் எடுத்துகிட்டு அந்த கோயிலுக்கு போவோம்னு சொல்லிட்டு அந்த பூவை எடுத்துகிட்டு என் பைக்கில் வச்சுட்டு நான் போகிறேன். கொஞ்சம் தூரம் போன உடனே எனக்கு உள் மனசு சொல்லுது, அந்த கோயில் பூட்டி இருக்கும், நம்ம போகிறோம், அந்த கோயில் பூட்டி இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு உள்ள ஏதோ சொல்கிறது. அதே மாதிரி அந்த கோயிலுக்கு நான் ரீச் ஆகுறேன், அந்த கோயில் பூட்டி இருக்கு. ஆக்சுவலாக செவ்வாய் வெள்ளிக்கிழமை அந்த கோயில் எப்பயும் திறந்துருக்கும், இது வரைக்கும் அங்கே பூட்டினதே கிடையாது. அந்த கோயில் பூட்டியிருப்பாங்க போலோ அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்கும்போதே அந்த கோயில் பூட்டி இருக்குது சார். பூட்டி இருக்கவும் ஓகே, நம்ம வண்டியை திருப்பிட்டு பெட்ரோல் போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டியை திருப்பறக்கு பெட்ரோல் பங்க்குக்கு போகிறக்கு நான் போகும்போது எனக்கு இன்னொன்று ஒன்று சொல்லுது, இந்த பூ வந்துட்டு இந்த கோயில் பூட்டியிருக்குன்னு நினச்சோம், பூட்டிருச்சு. அப்போ வந்து இது சாமிக்கு கிடையாது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்குள்ளே எனக்கு ஏதோ வழியில் உணர்த்திட்டாங்க சார் எங்கள் வீட்டுக்காரு. இந்த பூ வந்துட்டு நான் உனக்கு கொடுத்துருக்குறேன், இந்த பூ நீ வச்சுக்கோ, உனக்கு தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு சார் எனக்கு. அதாவது பூ எனக்கு, அந்த பூவை பார்க்கும் போதே என்னுடைய வீட்டுக்காரு எனக்கு பூ கொடுத்துருக்குறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் நான் வைக்கக்கூடாதே, நம்மளுக்கு அதுக்கு தகுதி இல்லையே, நம்ம பூ வைக்காத இந்த ஊர் உலகம் என்ன சொல்லும், அவருக்காக வச்ச இந்த பூவும் பட்டும் இனி அவரே இல்லாம்போது நான் யாருக்காக என்னை அழகுபடுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவை நான் வந்துட்டு கோயிலில் போட போகும்போது கோயிலும் பூட்டி இருக்கும்போது இது உனக்கு தான், அவர் சொல்கிறது எனக்கு தெரியுது, உனக்கு தான் நான் கொடுத்தேன், கோயில் திறந்துருந்தா நீ கோயிலில் போட்டுருவ, அதனால நான் கோயிலே மூட வைக்கிறேன்ட்டு கோயில் வந்து என்றைக்கும் மூடாத கோயில் இன்றைக்கி மூடிட்டாங்க. அப்புறம் நான் எடுத்துட்டு வீட்டுக்கும் வந்துட்டேன். வரேன் சார். வர நான் வழியில எனக்கு தெரிஞ்சிருச்சு அது அவரு தான்ட்டு. பட் நான் அதுக்கு முன்னாடியே நான் கோயிலுக்கு வீட்டை விட்டு கிளம்ப போகும்போதே அந்த பூக்கார அம்மா வந்தாங்க. அந்த எங்கள் வீட்டு பக்கம் இருக்கிற பூக்காரம்மா வந்தாங்க. இதுக்கெல்லாம் ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு நாள் இதே மாதிரி அவர் சொல்கிறது எனக்கு கேட்குது, பூ வாங்கிக்கோ அப்படின்னு. என் பேர் பூ வாங்கிக்கோடி, நீ தான் வாங்குவேல்ல அப்படின்னு சொன்னேன். இல்லை நீயே இல்லை, எனக்கு எதுக்கு பூவுன்ட்டு அன்னைக்கு அந்த அம்மா கிட்ட நான் கேட்கவே இல்லை. பூக்காரங்களை பார்த்தா வாங்கலை. பட் எங்கள் வீட்டுக்காருக்கு நல்லா தெரியும் எனக்கு வந்துட்டு மல்லிகைப்பூனா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் அது எவ்வளோ அளவு, அதை நிறையாவும் வைக்க மாட்டேன், கொஞ்சமாகவும் வைக்க மாட்டேன், எவ்வளோ அளவு வாங்குவேங்கிறது அவருக்கு தெரியும். அந்த பையோட முடிச்சு கை கட்டினதுலாம். ரெண்டாவது நான் வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமையில எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் சொல்லுவேன், வேலைக்கு போயிட்டு வரும்போதே என்னங்க எனக்கு பூ வாங்கிட்டு வாங்கங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அவராக வாங்க மாட்டார், பட் நான் சொன்னால் வாங்கிட்டு வருவார். எனக்கு அது அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நான் வீட்டை விட்டு கிளம்பும் போதே அந்த அம்மாவை காட்டி அந்த அம்மாட்ட பூ வாங்கு அப்படின்னு இன்றைக்கும் சொன்ன மாதிரி இருந்தது. வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். நான் பூ வாங்குன்னு சொல்லி நீ வாங்கலைன்ட்டு பூவே கொடுத்துட்டாருங்க சார். அப்போ எனக்கு இவர் தான் கொடுத்தாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் எனக்குன்னு என் புருஷன் கொடுத்த பூவு நான் எதுக்கு அங்கேயும் இங்கேயும் போகணுன்னு நான் பூவை எடுத்துகிட்டு வந்துட்டேன் சார். ஆனாலும் என்னால் அந்த பூவை ரோட்டில் வைக்க முடியல. இந்த உலகம் என்ன சொல்லும், நம்ம தப்பாக சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வைக்கல. ஆனால் அது வந்துட்டு என்னால் உணர முடிஞ்சது சார். அந்த உணர்வை கொடுத்தது யாருன்னா அது நீங்கள் தான் சார். இதை வந்துட்டு நான் வந்து அவரை இழந்துட்டேன்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட ரொம்ப வெக்ஸ் ஆகி நான் பேசினேன். ஆனால் அவங்களுடைய இந்த மாதிரி போனவங்களுடைய ஆன்ம நிலையை புரிஞ்சுக்கிறக்கும், ஹையர் வைப்ரேஷன் இருங்கன்னு நீங்கள் சொன்னதுக்கும், இந்த ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அவர் பேசுகிறது, அவர் சொல்கிறது அதெல்லாம் என்னால் உணர முடியுது சார். அப்படி தெரிஞ்சுதான் இன்றைக்கி இந்த பூ வந்துட்டு என்கிட்ட இருக்குது. சரி, வெளியில் வைக்க முடியாது. அதுக்கப்புறம் நான் வீட்டில் வந்தும் அவர்கிட்ட கேட்குறேன், ஏங்க இது எனக்கு தான் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் ஆமாம் அப்படின்னு சொல்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு சார். அப்போ தான் எனக்கு கண் கலங்கிருச்சு. அவர் வந்துட்டு நான் இருக்கும்போது எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் பொண்டாட்டிக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க சார். எனக்கு இதுக்கு ஒரு பக்கம் என் வீட்டுக்காரு என் கூடவே இருக்கிறாரு. நான் வீட்டை விட்டு போகும்போதும் சரி, அங்கே தான் அவள் வருவா அப்படின்ட்டு அந்த இடத்த அவர் பார்த்து வச்சிருக்காரு சார். ரெகுலராக அவர் இருக்கும்போது நான் அங்கே தான் போவேன். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நான் எந்த கோயிலுக்கு போகிறேன், நான் எப்பயுமே கோயில் கோயிலாக தான் போவேன் சார். ஸோ அந்த கோயிலில் கணக்கு பண்ணி அந்த இடத்துல எனக்காக போட்டுட்டு போனது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. ஆனால் அவர் என்ன வேதனையில் இருப்பார், தன்னுடைய மனைவி கூடயும் குழந்தை கூடயும் நம்மளால் இருக்க முடியலங்கிற வேதனையில் இருப்பாருங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு கண் கலங்க வச்சுது. இருந்தாலும் இந்த உயரிய நாணத்தை கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்களை மாதிரி யாரும் இப்படி தெளிவாக சொல்ல மாட்டாங்க சார். ரொம்ப thank you sir. நிச்சயமாக இது உங்ககிட்ட இந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ணணும் தான் நான் உங்ககிட்ட இதை சொல்கிறேன் சார். Thank you sir.
வணக்கம். ஒரு மாசத்துக்கு முன்பே ஒரு குரல் கேக்குது, நீ இந்த பூ வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னா உங்க மனம் அதுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது? நீயே இல்லையே அப்படின்னு ரெஸ்பாண்ட் பண்ணுது. நான் உங்களுக்கு மனித கோணத்திலிருந்து மனிதனுக்கும் ஒரு ஆத்மாவுக்கும் உண்டான உறவை பார்க்க கூடாதுன்னு நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். ஏன்னா எதை நீங்க பிரதானமா நம்புறீங்களோ அது உங்க நிஜத்துல பிரதிபலித்தாக வேண்டும் என்பது பிரபஞ்சத்தின் விதி. அப்போ ஒரு குரல் கேட்கும்போது நீ இல்லை அப்படின்ற பதிலை நீங்கள் அவர்களுக்கு தருகிறீர்கள். இது எப்படி தொடர்பை உறுதிப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போ உங்க மனதிற்குள்ள எங்க முரண்பாடு இருக்குன்னா மீண்டும் அவரை உருவமாக குரலாக மட்டுமே தான் பாக்குறீங்க. அந்த மனிதனுக்குண்டான உணர்விலிருந்து நீங்கள் வெளி வரவில்லைங்கிறது புரியுது, என்னால புரிஞ்சுக்க முடியுது உங்களோட உணர்வுகள்லாம் இல்லைங்கள. ஆனால் உங்களையும் மீறி அந்த தொடர்பு நிகழும் பொழுது அதை ஏன் இல்லை அப்படிங்கிற அஃபர்மேஷன் கொடுக்குறீங்கன்னு கேட்கிறேன் நான். ஒரு அருள்வாக்கு சொல்ற சாமிகிட்ட போயிருக்கிறீங்க, சரியா? இப்ப அந்த கருப்பசாமி கோயிலுக்கே நீங்க போறீங்க. அங்க ஒரு அருள்வாக்கு சொல்ற சாமி வந்து நான் உன்னை வழி நடத்துறேன் கவலைப்படாதேன்னு சொல்றாருன்னு வைங்க. இல்ல என் வாழ்க்கையில கஷ்டம் போகாது அப்படின்னு அந்த அருள்வாக்குல அந்த தெய்வத்துக்கே திரும்ப நீங்க சொன்னீங்கன்னா அது எப்படி இருக்கும்? சரி பரவாயில்ல உன் இஷ்டன்றோம் இல்லையா? ஏன்னா உன்னை வழி நடத்துறேன்னு சொல்லும் போது இல்ல எனக்கு கஷ்டம் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னா எப்படி முரண்பாடா இருக்குமோ அந்த மாதிரி இறந்த உங்களுடைய அன்புக்குரியவர்கள் அந்த பூ வச்சுக்கோன்னு சொல்லும் போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இறந்தவரின் ஆத்மா இன்னும் உயிரோடு தான் இருக்கும், அவர் உயிரோடு தான் இன்னும் இருக்கிறார். என் கண்களால் பார்க்க முடியாம இருந்திருக்கலாம், ஒரு உருவமா குரலா இல்லாம இருந்திருக்கலாம், உடலா குரலா இல்லாம இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு ஆத்மாவாக அவர் இன்னும் என் மனக்குரலாக அந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது, அந்த தொடர்பு அப்படிங்கிறது பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றதுன்ற புரிதலுக்குள்ள நீங்க போகணும்.
அப்போ ரெண்டாவது நீங்க பாருங்க, நீங்க பூ இருக்கு, எடுத்துக்கோ அப்படின்ற பதில் வரும்போது இது எங்க கொண்டு போய், எங்க கோயிலுக்கு கொண்டு போய் போட போறீங்க? ஏன் இந்த முரண்பாடுகளுக்குள்ளேயே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, இந்த பிரிவுங்கிற சென்டிமெண்ட்டுக்குள்ள உங்களோட மனம் விளையாண்டுட்டு இருக்குது. எல்லா மனிதர்களும் தன்னுடைய அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்கன்னா அந்த உணர்வால் பாதிக்கப்படுவது என்பது இயல்பு. ஆனால் எல்லாருக்கும் தெளிவின் வழி மாதிரியான ஞானம் கிடைப்பதில்லை. ஆத்மாவை பற்றிய ஞானம், அவர்களுடைய தொடர்பு எப்படி மீண்டும் தொடரும் என்பதற்கான ஞானம். இது என்ன நீங்க பண்ணணும்னா, அந்த குரல் ஒலிக்க ஒலிக்க நீங்கள் அதற்கு பதிலளிக்கும் போது, அதற்கு நீங்கள் அதற்குரிய செயல் வடிவத்தை கொடுக்கும் போது, அப்பதான் வந்து என்னன்னு சொன்னா அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுக்கு தர முடியும். ஒரு பூ எடுத்துக்கோன்னு கீழே கொடுக்குற பூவை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அவ்வளவு தடையை வச்சிருக்கிறீங்க மனசுக்குள்ள, அவ்வளவு சென்டிமெண்ட்குள்ள விளையாண்டு இருந்தீங்கன்னா நீ பிரிவை பலப்படுத்த முயற்சிப்பதால் நீ அதிலே விளையாடுன்னு தான் இருக்கும் அது. ஏன்னா அவரால் உங்களை தொடர்பு கொள்ள முடியாது. அதனால என்ன பண்ணணும்னா, நீங்க இன்னைக்கு கருப்பு கோயில் ஓப்பனா இருந்ததுன்னு சொன்னா கருப்பு கோயிலே நீங்க போட்டு வந்திருப்பீங்க, அதற்காக கொடுக்கப்பட்டது அல்ல. அப்போ ஒண்ணு உனக்கு கொடுத்தும் உங்களையே நீங்கள் நம்பாமல் அதை வந்து கோயிலுக்கு கொண்டு போய் போட்டுடலான்னு போடுறீங்க, இல்லை இது எனக்கு இல்லைங்கிறீங்க. அப்போ இந்த முரண்பாடுகளிலிருந்து நீங்கள் உங்களை களைந்து கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? மனச்செழுமை ஏன் வந்து மனச்செழுமைன்றது ரொம்ப முக்கியம். மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லைன்னு சொல்றாங்களே, அது ஏன் முக்கியம்னா உங்க மனதின் வழியாதான அந்த இறை வழிகாட்டுதல் ஃபில்டரை வந்தாகணும். அப்போ உங்களோட மனம் அதற்கேற்றபடி ரிசீவிங்ல இருக்கணும். ஒரு அரசன் சொன்னான்னா தளபதி அப்படியே கேட்கணும், தளபதி சொன்னான்னா சிப்பாய் கேட்கணும், அதுல எந்த முரண்பாடு இருக்கக்கூடாது. அரசன் ஒன்று சொல்றான், நீ போய் அவனோட போரிட்டு வா அப்படின்னு சொல்றான்னா, போர் இல்லாமல் நான் யோசிச்சு சொல்றேன், இல்லை எனக்கு என்னமோ போர் இல்லை நம்ம ஜெயிக்க மாட்டேன்னு தோணல அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? அப்போ இறந்தவர்கள் என்ன சொன்னாலும் அப்படி கேளுங்க நான் சொல்ல, ஒரு பகுத்தறிவை பயன்படுத்துங்க. அவர் என்ன சொல்றாரு, பூ வச்சுக்கு தானே சொல்றாரு, உனக்கு பூ பிடிக்கும்னு தானே சொல்றாரு. அப்படிங்கும்போது அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவரை நீங்கள் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும், உங்களுக்குள்ளேயே மகிழ்ச்சி ஏற்படுத்தணும். இப்படிப்பட்ட ஒரு உறவு தான் வந்து உங்க வளர்ச்சிக்கு பயன்படும். புரியுதுங்களா? அதனால அவர் அழகா கைட் பண்றாரு. அந்த கைடன்ஸ் உங்களுக்குள்ளே நீங்க தடை பண்ணிட்டு இருக்கீங்க உங்களோட ஓன் சென்டிமெண்ட்ல. உங்களுக்குள்ள பாதி நம்பிக்கை இருக்குது, அவர் ஆமா அவர் தான் என்னை வழி நடத்துறாருன்னு. அதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது, இது இதுவும் நானே யோசிச்சுக்கிறேன்னா இல்லை இருந்தாலும் என் மனசுக்குள்ள இப்படி ஒரு குரல் வருது அப்படின்னு இருக்குது. மீதி என்ன தெரியுங்களா, அவர் இல்லை அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்குது. அதனால ஒரு 25% தான் வந்து அது அவர் தான் அப்படிங்கிற இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு 75% உங்களுடைய பிரிவுங்கிற அந்த உணர்வுலையும் சந்தேகங்கள்லையும் தயக்கங்கள்லையும் நீங்க இருக்கிறீங்க. தயக்கம் இருக்கக்கூடாது. என்னோட உயர் பரிமாண தெய்வங்கள் ஞானம் அருளாங்கன்னு நான் அதை சொல்லிடுவேன், அதை பத்தி கவலையப்பட மாட்டேன். யாராவது வந்து நான் உன்னை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீ நம்பாதன்றுவேன், நான் உன்னை நம்ப சொல்லியன்றுவேன். நான் என் கருத்தை பதிவு பண்றப்பா, என் கருத்து உன் வாழ்க்கையினோட வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் உதவி செய்தால் மட்டும் பாரு. இப்ப நான் சித்தர்களை பத்தி சொல்றேன், வாழ்க்கை மாறிடுச்சான்னு கேட்பேன் நான்.
வாழ்க்கை மாறுதுன்னு சொன்னா சொல்லு, நான் சித்தரை பத்தி சொல்றேன். என்னோட ஆன்மீகம் என்பது வாழ்க்கை மாற்றத்திற்கு அடிப்படையானது அப்படின்னு சொல்லுவேன். அதனால அவர் ஒரு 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 பாசிட்டிவான ஒரு கைடன்ஸை கொடுக்கும்போது தங்குதடை இல்லாமல் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்குரிய செயல் வடிவத்தை கொடுத்து கொள்ள வேண்டும். எந்த மனச்சூழல்ல இருந்தா தொடர்பு நிகழும்னு சொல்லியிருக்கிறேன்னா அந்த மனச்சூழல்ல இருந்தால் மட்டும்தான். புரியுதுங்களா? உற்சாகமான மனநிலை, உங்களோட ஓன் இன்ட்யூஷன் ஆக்டிவேட் ஆகணும். அதனால ட்ரஸ்ட், நம்புங்க. சரியா? அதே மாதிரிங்க இந்த சமூகம் என்ன சொல்லும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்னால் அதை புரிஞ்சிக்க முடியுது, அந்த சவால்களை, தேவையில்லாத விமர்சனங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும்னு. ஆனாலும் இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா அந்த சமூகம் உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பார்த்துட்டு இருக்குதா? இல்லை. உங்கள் வீட்டிற்குள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது முழுக்க முழுக்க உங்களின் பொறுப்பு இல்லையா? நம்ம செய்யக்கூடிய வேலை பாசிட்டிவாகவும் இருக்கணும், நேர்மறையாக இருக்கணும், உற்சாகமாக இருக்கணும், நம் வளர்ச்சிக்கு பயன்படணும். அப்போது பூ எடுத்துட்டு வர்றீங்க, சரி ஓகே, அந்த சமுதாயத்தில் இருக்கிற ஒரு நாலு கிறுக்கனுங்க வந்து இது மாதிரி தான் சொல்லுவானுங்க, ஏதாவது சொல்லுவாங்க, பரவாயில்ல. வீட்டுக்கு வந்தீங்களே, வைக்காமே விட்டீங்களே ஏன்? இதுதான் வந்து இந்த மன செழுமையின்மை அப்படிங்கிறதுனுடைய இது. வீட்டுக்கு வந்து வைக்க வேண்டியதானே? யார் உங்களை தடுத்தா? யார் என்ன சொல்ல போறா? சரி, இப்போ சமுதாயத்துல நீங்க வைக்கிறீங்க, பூ வச்சுட்டா என்ன சொல்லிட போறாங்க? நீங்க இருக்கக்கூடிய பகுதிங்கிறது ரொம்ப கிராமிய பகுதியா இருக்கு. ஒரு வீடும் இன்னொரு வீடும் வந்து அது ஒரு நெருக்கத்தில் தொடர்பு இருக்கு. அந்த விமர்சனங்களை வந்து அடிக்கடி பேசுவாங்க, இது தேவையில்லாதது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னு சொன்னா நம்ம பாதுகாப்பு கருதி நம்ம அதை வைக்க வேண்டியது அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஏன் அந்த இடத்துல இருக்கீங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. உங்க ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுத்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வாழ்க்கையில செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களோட வைப்ரேஷன் நீங்க அந்த இடத்துல இருக்க மாட்டீங்க, வேற இடத்துல நகர்ந்துருவீங்க. இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு அந்த இடம் உங்களுதாக இருக்காது, நீங்க வேற ஒரு இடத்துக்கு நகர்ந்துருவீங்க. ஏன்னா எந்த இடத்துல இருக்க வேண்டுமோ அந்த இடத்துல உங்களோட வைப்ரேஷன் வைக்கும். புரியுதுங்களா? இப்போ அப்பவும் கூட பாத்தீங்கன்னா பூவை கடைசி வரைக்கும் வைக்கவே இல்லையே. ஏன் இதை இவ்வளவு தூரம் இன்சிஸ்ட் பண்றேன்னா, அந்த ஆத்மாவின் விருப்பத்தை நீங்கள் ஏன் நிறைவேற்றவில்லைன்னு தான் மறுபடியும் வந்து கேட்பேன் நான். மனம் தடையா இருக்கக்கூடாதுங்க, சமுதாயம் தடையா இருக்கலாம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா, சொந்தக்காரங்க பந்தக்காரங்க, சமுதாயம் எந்த தடையா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா நமக்கு நாம் தடையா இருந்தோம்னா எப்படி வாழ்க்கையில் வளம் பெறுவது? இந்த மனத்தடையை விளக்கிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நான் எப்பவுமே சொல்லுவேன், உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் இந்த கணத்துல நான் என்ன பண்ணா மகிழ்ச்சியா இருக்க முடியும் அப்படின்னு சிந்திச்சு பாருன்னு சொல்லுவேன். ஆனால் சிந்திக்க விடாமல் உங்களுக்குள்ள ஒரு தடை இருக்குது பார்த்தீங்களா? அந்த தடையை நீங்கள் விளக்காமல் எதுவுமே நடக்காது. நான் பழையபடியே வாழ்றேன், ஏன் வந்து நிறைய பேரால மாற முடியலன்னா, நான் பழையபடியே இருந்துக்கிறேன்னு அவங்களுக்குள்ள அவங்களோட மனம் கண்டிஷன் பண்ணி வச்சிருக்கு, அவங்களோட நம்பிக்கைகள் அவங்களை அப்படியே பிடிச்சு வச்சிருக்குது. அதனாலதான் சொல்லும் போது கேட்டுக்குவாங்க, உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுங்கள், இந்த கணத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் செய்யுங்க, நேத்து வாழ்ந்தீங்கள ஒரு வாழ்க்கை அதை விட பெட்டரா வாழ முடியாதா, இன்னும் நல்லா சந்தோஷமா இருந்திருக்க முடியாதா, இன்னும் மகிழ்ச்சியா இருந்திருக்க முடியாதா அப்படின்னு நான் கேட்டேன்னா இருந்திருக்கலாம் சார்னு சொல்லுவாங்க. சரி நாளைக்கு அதை பண்ணலாம் தானேன்னு கேட்டா பண்ண மாட்டாங்க. அவங்களோட மனம் அப்படிதான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ இந்த டிசைனே மாற்றணும், ஒரு உற்சாகமான வாழ்வியலுக்கு வரணும். இந்த தடையை விளக்குங்கள். இல்லைன்னா 1000 ஆன்மீகம் கேட்டீங்கனாலும் உங்களோட உள்ளுணர்வு என்பது வந்து ஆக்டிவேட் ஆகிறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அப்போது வாழ்க்கையை மாற்றிக்கணும், நம்மளோட லைஃப் ஸ்டைலே மாற்றணும். அதுதான் உங்களுக்கு நீங்கள் தரும் பரிசு. உங்கள் அன்புக்குரியவர்களுடைய அந்த வழிகாட்டுதலுக்கும் ஆசிர்வாதங்களுக்கும் அவருடைய அன்புக்கும் நீங்கள் தரும் பரிசு. அதனால் நான் என்ன சொல்வேன், உங்களுக்கு நீங்கள் பரிசளியுங்கள், உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் பரிசளியுங்கள். பரிசளிக்கும் போது அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். இந்த உண்மையான மாற்றம் இருக்குது இல்லைங்களா, மனமாற்றம், மனச்செழுமை, மகிழ்ச்சி, நிறைவு, இதுல ஒரு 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 ஆன்மாவுக்கு நம்ம சாந்தி கொடுக்கறதுக்கும் ஏதோ ரெண்டு பூஜையை பண்ணி பரிகாரத்தை பண்ணி சாந்தி அடைன்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? அதனால உங்கள் மனவளமை நோக்கி செல்லுங்கள். நிச்சயமா வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய கதவு திறக்கும். கதவு திறக்குதோ இல்லையோ, திறந்துடலாம் நம்மளே. நம்மகிட்ட தான் சாவி இருக்கு. நம்ம ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கணுங்கிறது எப்பேற்பட்ட பூட்டையும் நாமளே சாவியை போட்டு திறக்கிற மாதிரி. சாவிக்காக நம்ம வெயிட் பண்ண தேவையில்லை. சரியா? நல்வாழ்த்துக்கள்.